ஓம் விநாயகா போற்றி. சனி பெயர்ச்சி வருகிற 29/3/2025 பெயர்ச்சியாகி 3/6/2027 வரை கும்பம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனம் ராசியில் சனி சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த சஞ்சாரம் சுபரான குருவின் வீட்டில் நடக்கிறது. பொதுவாக இந்த சஞ்சாரங்களில் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி பல பதிவுகள் வந்துவிட்டது. எனது பதிவுகளும் சிறப்பாக துல்லியமான நன்மைகள் தீமைகள் ஏற்படும் மாதங்கள், நாட்கள், நன்மைகளை முழுமையாக பெறும் வழிமுறைகள், தீமைகளிலிருந்து முழுமையாக பாதுகாக்கும் வழிமுறைகளை பற்றி 12 ராசிக்காரர்களுக்கும் விளக்கமாக தனித்தனி பதிவாக போட்டுள்ளேன். அறியாதவர்கள் பார்த்து கேட்டு அறிந்து கொள்ளலாம். இந்த பதிவில் சனி யோகத்தை 12 ராசிகளுக்கும் தரப்போகிறார். எவ்வாறு என்றால், யோகமா என்று கூறும்போதே முகம் சுளிப்பவர்கள் பலர் உண்டு. ஆனால் ஜோதிட சாஸ்திர ரீதியாக விதிமுறைகளின் ரீதியான பதிலை பதிவில் பாருங்கள். அதாவது ஒரு கிரகம் யோகத்தை செய்யும் என்றால் ஒளி நிலையில் சுபத்துவ நிலையில் யோகத்தை செய்யும். சனி இந்த காலங்களில், இந்த 2.5 ஆண்டு காலங்களில் சுபத்துவ நிலைகளில் அடையும் போது யோகத்தை செய்வார். எவ்வாறு என்றால், சனி சஞ்சாரம் செய்யும் வீடு குருவின் சுபர் வீடு. முழு சுபரான குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். முதல் அடிப்படை விதி. இரண்டாவது விதியாக அவர் மேலும் சுபர்களான சுக்கிரன், தனிப்புதன், வளர்பிறை சந்திரனுடன் தொடர்பு கொள்ளும் போது அவர் அதிக சுபத்துவம் அடைந்து நல்ல பலன்களை, அதாவது அதிர்ஷ்டமான யோக பலன்களை தரப்போகிறார். பாவருடன் சேரும்போது தோஷத்தை தருவார், சுபருடன் சேரும்போது யோகத்தை தருவார் என்பது பொது விதியாகும். அந்த வகையில் சனி குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் போது மேலும் சுபர்களுடன் தொடர்பு, அதுவும் நண்பர்களான சுக்கிரன் புதன் தொடர்பு செய்யும் போது அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார். அதே அடுத்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பெயர்ச்சி, குரு அடுத்த குரு பெயர்ச்சியில் கடகம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு உச்ச நிலையில் அவர் சனியை பார்க்க போகிறார். எனவே சனி மேலும் சுப தன்மை பெறுகிறது. அதே நேரத்தில் அந்த இடத்திலும் சுக்கிரன் புதன் வளர்பிறை சந்திரன் தொடர்பு இருக்கும் பொழுது பிரம்மாண்டமான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தரப்போகிறார் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். இதற்கு அடிப்படையாக சுய ஜாதக தசாபுத்தி அமைப்புகள், தசாபுத்திகள் உதவி செய்ய வேண்டும். அந்த ரீதியில் அமைந்தவர்களுக்கு இந்த அதிர்ஷ்ட பலன்கள் உறுதியாக கிடைக்கும் என்பதுதான் உண்மையாகும். எனவே ஜாதக ஆய்வு அவசியம், அனைவரும் செய்து கொள்வது சிறப்பாகும். பொதுவாக கோச்சாரங்களில் நல்ல பலன்களையும் சனி தருவார் என்பதை மறுக்க முடியாத உண்மையாக பல்வேறு அரசியல் தலைவர்கள், சினிமா நடிகர்கள், சூப்பர் ஸ்டார்கள், தொழில் அதிபர்களின் ஜாதகங்களை அறிந்தவர்கள் தெரிவீர்கள். முன்னாள் முதல்வர், பிரதமர்கள், இந்நாள் முதல்வர், பிரதமர்கள், சூப்பர் ஸ்டார்கள் அனைவருமே சனி திசை சனியினுடைய ஆதிக்க காலங்களில் தான் பதவிகளை அடைந்தார்கள் என்பது உள்ளாட்சி பதவியில் இருப்பவர்களும் ஆய்வு செய்த ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் அறிவீர்கள். அடுத்ததாக இப்பொழுது சனி குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்து குருவின் தொடர்பும் சுபர்களின் தொடர்பும் ஏற்படும் போது சுபத்துவ நிலையில் 12 ராசிகளுக்கும் யோகங்களை தரப்போகிறார் என்பதை இப்பதிவில் பார்ப்போம். என்ன விதமான யோகங்களை தருவார் என்பதை 12 ராசிகள் ரீதியாக ஆராய்ந்தால் மேஷம் ராசிக்கு 12ஆம் வீடு விரயஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்து 2, 6, 9ஆம் இடங்களை பார்க்கிறார். இது சுபத்துவ நிலையில் பார்க்கும்போது வெளிநாட்டு யோகமாக சிறப்பாக அமைகிறது. 6ஆம் இடம் அந்நியர்களுடைய பணம் நமக்கு கிடைக்கும் ஒரு யோகமாகும். 9, 12ஆம் நாள் வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும் அமைப்பாகும். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்கு பார்க்கும்போது 11ஆம் வீட்டில் அமர்ந்து இயற்கையாக அவர் நல்ல பலன்களை தரப்போகிறார். அந்த வகையில் 1, 5, 8ஆம் இடங்களை பார்ப்பதால் அதிர்ஷ்ட வழிகளில் அனைத்து விதமான வழிகளிலும் யோகங்களை தரப்போகிறார். பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யோக வணிகங்கள், வெளிநாடு யோகம் மற்றும் தொழில் மூலம் யோகம், வேலையில் மூலம் யோகம், எதிர்பாராத சொத்துக்களின் மூலம் யோகம் என்று அனைத்து வகை யோகங்களையும் ரிஷபம் ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள். அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்கள் பார்க்கும்போது 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். அவர் 12, 4, 7ஆம் வீட்டினுடைய சனியின் பார்வை தொடர்பு கொள்கிறது. இவர் சுபத்துவமாக இருக்கும்போது இவர்களும் 12ஆம் வீட்டின் தொடர்பு ஏற்பட்டாலும் 10ஆம் வீட்டின் தொடர்பு மூலமும் இவர்கள் கூடுதலாக தர்மஸ்தானமான கர்மஸ்தானமான 9, 10ஆம் இடத்துக்குரிய தொடர்புகளின் போது ஏற்படுவதால் இவரும் அதிர்ஷ்ட வழிகளில் ஓரளவுக்கு பொருளாதார மேன்மை ஏற்பட போகிறார். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்கள் 9ஆம் இடத்திலேயே சனி சஞ்சாரம் செய்கிறார். அந்த இடம் 11, 3, 6ஆம் இடங்களை பார்க்கிறார்கள் சனி. எனவே இந்த இடங்கள் அதிர்ஷ்டங்களை தரும் இடங்களாக, வெற்றிகளை தரும் இடங்களாகும். எனவே இந்த இடங்களின் மூலம் அவர் வெற்றிகளையும் பொருளாதார மேன்மையான அதிர்ஷ்ட வழிகளையும் பெற்று அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலம் மேன்மை அடைய போகிறார்கள். சிம்மம் ராசிக்கு 8ஆம் வீட்டில் அஷ்டமச்சனியாக நடத்துகிறார். ஐயோ என்று அலறும் அஷ்டமச்சனியிலும் யோகத்தை பெறப்போகிறார்கள் சிம்மம் ராசிக்காரர்கள். எவ்வாறென்றால் அவர் சுபத்துவமான நிலைகளில் சிம்மம் ராசியில் அமர்ந்திருக்கும் போது 8ஆம் இடம் வெளிநாடு யோகத்தை தரக்கூடிய இடம். அவர் பார்வையில் 10, 2, 5ஆம் இடங்களை குரு பார்க்கிறார். அந்த ரீதியில் அதிர்ஷ்டஸ்தானங்களின் குரு பார்வையாலும் இவர் யோகங்களை பெறப்போகிறார்கள். முக்கியமாக வெளிநாட்டு யோகங்களை சிறப்பாக பெறுவார்கள். மேலும் மற்றொரு யோகமான 6 குடையவர் 8இல் அமர்ந்து விபரீத ராஜயோகத்தையும் தரப்போகிறார்.
அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் அமர்ந்து 7இலிருந்து பார்வையாக 9, 1, 4ஆம் இடங்களை பார்க்கிறது. எனவே இந்த இடங்கள் கூடுதலாக யூக வணிகங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய யூக வணிகங்கள், ஷேர் மார்க்கெட் மற்றும் அதிர்ஷ்ட வணிகங்களான சூதாட்டம், லாட்ரி. சூதாட்டம் என்றால் கேம்பிளிங், ஆன்லைன் கேம்பிளிங்கின் மூலம் பொருளாதார மேன்மை இன்று பலர் பெற்று கொண்டிருக்கிற அறிவீர்கள். எனவே அந்த வகையிலும் யோகத்தை பெறப்போகிறீர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டில் அமர்ந்து வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். 8, 12, 3ஆம் இடங்களை பார்க்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்கள் பல வகைகளிலும் யோகத்தை பெறப்போகிறார்கள். குறிப்பாக அதிர்ஷ்ட வழிகளிலும் பொருளாதார மேன்மைகளை பெறப்போகிறார்கள். அதே வெளிநாடு வகையிலும் யோகங்களை பெறப்போகிறார்கள். பல வழியில் பங்கு சந்தை, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களிலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழிலிலும் மேன்மை பெறுவார்கள். அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்கள் 5இல் அதிர்ஷ்டஸ்தானத்தில் சனி இருக்கும்போது சுபத்துவ நிலையில் 7, 11, 2ஆம் இடங்களை தொடர்பு கொள்வதால் அவர்களும் ஏறத்தாழ வெளிநாடு யோகங்கள் பெறும் அமைப்பிலும் அதிர்ஷ்ட வழிகளை பெறக்கூடிய அமைப்புகளும் அவர்களும் யோகங்களை பெறப்போகிறார்கள். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டில், அதாவது அர்த்த அஷ்டமச்சனி, கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டில் 6, 10, 1ஆம் இடங்களை பார்வைகள் மூலம் தொடர்பு கொள்வதால் இவர்களும் தனுசு ராசிக்காரர்களும் ஏறத்தாழ இந்த ஷேர் மார்க்கெட்டு வகையிலும் பங்கு சந்தை எதிர்பாராத அதிர்ஷ்ட வழிகளில் தன யோகங்கள் கிடைக்கும் வழிகளிலும் செயல்பட்டாலும் வெளிநாடு யோகங்கள் இவர்களுக்கும் சிறப்பாகவே அடிப்படையிலேயே தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு. அந்த வகையில் வெளிநாட்டு யோகத்தையும் பெறப்போகிறார்கள். மகரம் ராசிக்காரர்கள் 3ஆம் வெற்றி ஸ்தானத்தில் வந்து சனி சஞ்சாரம் செய்கிறார். எனவே இவர் அனைத்து நாட்களிலும் நன்மையை பெறுவார்கள். அனைத்து வழிகளிலும் யோகங்களை பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய அமைப்பில் பொருளாதார மேன்மை உச்சத்தை அடைவார்கள். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஏழரைச்னி இருக்கிறது. 2ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆனால் அவர் பார்க்கும் இடங்கள் 4, 8, 11 இடங்கள், 4, 8ஆம் இடங்கள் வெளிநாடு யோகத்தை கொடுக்கும் இடங்களாகும். அந்த வகைகளில் 8ஆம் இடத்தின் சுபத்தன்மை பெற்று பார்க்கும்போது இவர்களும் வெளிநாடு யோகங்களிலும் ஷேர் மார்க்கெட் யோகம் என தனம் 2, 11ஆம் இடங்கள் மகாதன யோகத்தை குறிக்கும் இடங்களாகும். அந்த இடங்களை சுபத்துவ நிலையில் பார்க்கும்போது தன யோகம் பல வகையில் இவர்களுக்கும் கிட்டிடும். மீனம் ராசிக்கு சொல்லவே வேண்டாம், ஜென்மச்சனி படுகஷ்டம், படுகுழியில் விழப்போகிறார் என்று கூறுவார்கள். ஆனால் சுபத்துவ நிலையில் இவரும் 1, 3, 7, 10ஆம் இடங்கள் தொடர்பு கொள்ளும் சனி இவர்களுக்கும் ஏறத்தாழ வெளிநாடு யோகங்களை சிறப்பாகவே கொடுக்கும் அமைப்பில் இந்த வருடம் சஞ்சாரம் செய்ய போகிறது. எனவே 12 ராசிக்காரர்களும் சுய ஜாதக ஆய்வு செய்து கொள்வது முதன்மை அமைப்பாகும். அதாவது மிகவும் அசுப தீய திசாபுத்திகள் நடப்பவர்கள் மட்டுமே பாதுகாப்புடன் செயல்பட்டுக் கொள்வது அவசியமாகும். மற்றவர்கள் ஓரளவாவது யோகத்தை பெறுவீர்கள். அதிலும் குறிப்பாக குருபலம் உள்ளவர்கள் இந்த ஆண்டு ரிஷபம், கும்பம், தனுசு, துலாம், சிம்மம் ராசிக்காரர்களும் அடுத்த குரு பெயர்ச்சியில் மிதுனம், மீனம், மகரம், விருச்சிகம், கன்னி ராசிக்காரர்களும் குருபலம் பெறுவதால் சிறப்பாக இவர்கள் மாதக்கிரகங்களான சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் தொடர்புகள் சனிக்கு ஏற்படும் காலங்களை முன்கூட்டியே அறிந்து செயல்படுவது முழு யோகங்களை பெறும் அமைப்பாகும். ஜோதிடர் மூலமோ அல்லது எனது பதிவுகள் மூலமோ அந்த காலங்கள் துல்லியமாக வெளியிடப்படும். எனவே இந்த குறிப்புகளை அறிந்து முழுமையான யோகங்களை பெற்று நீங்கள் வழிபாடுகளையும் தான தர்மங்களையும் செய்தால் கூடுதல் சக்தியும் பெற்று முழு யோகங்களை பெற்று சிறப்புற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.